வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நமது யூடியூப் சேனல் பக்கத்தில் இலவச வேலைவாய்ப்பை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இலவச வேலைவாய்ப்பு முகாம், அதாவது ஜாப் ஃபேர் நடத்திட்டுருக்காங்க. அதற்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அன்றாட போடக்கூடிய வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அந்த குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை பார்த்துடலாமா? இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ டேட் எப்பப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த நாலு நாள் தான் இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடக்குது. எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, efficiency next to I C I C I bank nearby Urapakkam பக்கத்தில் தான் உங்களுக்கான இன்டர்வியூ இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன வகையான டிபார்ட்மெண்ட்டுக்குனா எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு வகையான பொசிஷனுக்கு எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா production, second one warehouse supervisor, third one quality inspector, fourth one பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அட்மின் அண்ட் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்ருக்காங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, I T I, diploma and any degree படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் இன்டர்வியூவில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. எந்தெந்த லொக்கேஷன்லாம் உங்களுக்கு ஒர்க் இருக்கும் பார்த்தீங்கன்னா, சென்னையில் மொத்தம் மூணு இடத்துல சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா Oragadam, second one Mahindra World City, third one Urapakkam. எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் கொடுக்குறாங்க பார்க்கலாமா? ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இஎஸ்ஐ, பிஎஃப், நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட், எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அதற்கான ஃபுட்டும் உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த வேலைவாய்ப்பை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் கீழே அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு அந்த லொக்கேஷனில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பிக் பண்ணலன்னா செகண்ட் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள், இல்லைனா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிப்ளை வரும். இலவச வேலைவாய்ப்புனால இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள்.